உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மத்திய கிழக்கு பதற்றத்தை தணிக்க இலங்கை வேண்டுகோள். இலங்கை பங்களாதேஷ் இரண்டாவது டெஸ்ட் இலவச அனுமதி. போதைப்பொருள் பறிமுதல் தொடர்பான அறிவிப்பு. யாழில் கிணற்றில் பெண்ணின் சடலம், தவிக்கும் பிள்ளைகள். யாழ்ப்பாணத்தில் மினி சூறாவளி, தூக்கி எறியப்பட்ட கதிரைகள். சிரிய தேவாலயத்தில் தற்கொலை தாக்குதல், இருபத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு, அறுபத்தி மூன்று பேர் காயம்.
இனி விரிவான செய்திகள்.
மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் நிலவும் பதற்றத்தை தணிக்க வலுவான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அனைத்து தரப்பினரிடமும் இலங்கை வேண்டுகோள் விடுத்துள்ளது. இது தொடர்பில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்திய கிழக்கின் சமீபத்திய நிலவரங்கள் குறித்து இலங்கை மிகவும் கவலை கொண்டுள்ளது. பதற்ற நிலையை தணிக்க உறுதியான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அனைத்து தரப்பினரையும் நாம் தொடர்ந்தும் கோரி வருகிறோம். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்யும் நோக்கில் தொடர்புபட்டு அனைத்து தரப்பினரும் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என்பதுடன் பிராந்தியத்தில் அமைதியை நிலைநாட்டவும் அதனை பேணவும் தீவிர ராஜதந்திர முயற்சிகளில் ஈடுபடுவது அவசியமாகிறது என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கொழும்பில் அமைந்துள்ள எஸ் எஸ் சி மைதானத்தில் நடைபெறும் இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான நுழைவு பொதுமக்களுக்கு இலவசமாக திறந்திருக்கும் என்று ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிக்கையின்படி பொதுமக்கள் போட்டியை காண மூன்று மற்றும் நான்காம் இலக்க நுழைவாயில் வழியாக மைதானத்திற்குள் நுழையலாம். தொடரின் இரண்டாவது டெஸ்ட் போட்டி புதன்கிழமை காலை பத்து மணிக்கு ஆரம்பமாகும். இந்த தொடர் ஐசிசி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சுழற்சியின் ஒரு பகுதியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஒன்பது அன்று ஆட்சிக்கு வந்ததிலிருந்து போலீஸ் சோதனைகளின் விளைவாக கணிசமான அளவு போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். இன்று வரை போலீஸ் பின்வரும் அளவு போதைப் பொருட்களை பறிமுதல் செய்துள்ளனர். ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி மூன்று கிலோகிராம் ஹெரோயின், இரண்டாயிரத்து நூற்றி இருபத்தி ஒரு கிலோகிராம் ஐஸ், பன்னிரண்டாயிரத்து நானூற்றி தொண்ணூற்றி ஒரு கிலோகிராம் கஞ்சா, இருபத்தி இரண்டாயிரம் கிலோகிராம் கொக்கைன், ஒன்று தசம் ஆறு மில்லியன் போதை வில்லைகள், ஒரு மில்லியன் போதை மாத்திரைகள். ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி அனுஷ்டிக்கப்படும் சர்வதேச போதைப் பொருள் துஷ்பிரயோகம் மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான தினத்தை முன்னிட்டு அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது இந்த கருத்துக்கள் வெளியிடப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் வசாவிளான் பகுதியில் உள்ள தோட்டக்கிணறு ஒன்றிலிருந்து மூன்று பிள்ளைகளின் தாயொருவரது சடலம் மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் வசாவிளான் சுதந்திரபுரம் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதான பெண்ணின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டது. உயிரிழந்த பெண் அண்மைய நாட்களில் மன அழுத்தத்துடன் காணப்பட்டதாகவும் நேற்று காலை அவரை காணவில்லை என்றும் உறவினர்கள் கூறியுள்ளனர். அந்த வகையில் அவரை தேடிய வேளை தோட்ட கிணற்றில் சடலமாக காணப்பட்ட நிலையில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சடலமானது மீட்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது.
சடலத்தின் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ண ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். இந்த நிலையில் குறித்த பெண் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் நிலையில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. யாழ்ப்பாணத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமையன்று மாலை திடீரென கடும் காற்றுடன் மினி சூறாவளி வீசியது. இதன்போது பல இடங்களில் மரங்கள், மரக்கிளைகள் முறிந்து விழுந்ததுடன் மின்சாரமும் சில இடங்களில் தடைப்பட்டது. சுமார் ஒரு மணி நேரம் நீடித்த கடும் காற்றுடன் கூடிய மழையால் மக்கள் பெரும் சிரமங்களையும் பாதிப்புகளையும் எதிர்கொண்டனர். இதேவேளை தென்னிந்திய பிரபலங்களின் இசை நிகழ்ச்சியும் மினி சூறாவளியால் இடைநிறுத்தப்பட்டது. இசை நிகழ்வின் ஆரம்ப நிகழ்வாக மங்கள விளக்கேற்றும் வேளை திடீரென கடும் காற்றுடன் கூடிய மழை பெய்தமையினால் நிகழ்வுக்காக போடப்பட்டிருந்த கதிரைகள், அருகிலிருந்த பந்தல்களின் தகரங்கள் என்பன காற்றினால் தூக்கி வீசப்பட்டமையால் பார்வையாளர்கள் அங்கிருந்து வெளியேறிச் சென்றனர். சிரியாவின் டமஸ்கஸில் உள்ள ஒரு தேவாலயத்தில் நடந்த தற்கொலை குண்டுவெடிப்பில் குறைந்தது இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த தாக்குதலில் அறுபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளதாக அந்நாட்டு சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நேற்று மாலையில் இட்வீலா பகுதியில் உள்ள எலியாஸ் நபியின் கிரேக்க ஆர்த்தடாக்ஸ் தேவாலயத்தில் ஒரு நபர் ஆயுதத்தால் துப்பாக்கிச் சூடு நடத்தி பின்னர் வெடிகுண்டு உடையை வெடிக்கச் செய்ததாகவும் உள்துறை அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. தாக்குதல் நடத்தியவர் ஜிகாதி குழுவான இஸ்லாமிய அரசுடன் தொடர்புடையவர் என்றும் உள்துறை அமைச்சகம் செய்தி வெளியிட்டுள்ளது. அந்த குழுவிடமிருந்து உடனடியாக எந்த உரிமை கோரலும் இல்லை. தேவாலயத்தின் உள்ளே இருந்து எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளில் பெரிதும் சேதமடைந்த பலிபீடம், உடைந்த கண்ணாடியால் மூடப்பட்டிருக்கும் பீடங்கள் மற்றும் சுவர்களில் ரத்தம் சிதறி கிடப்பதையும் காட்டியுள்ளது. சிரியாவில் கிறிஸ்தவர்கள் மற்றும் பிற மத சிறுபான்மையினரை I S அடிக்கடி குறிவைத்து வருகிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் டமஸ்கஸின் தெற்கு புறநகர் பகுதியில் உள்ள ஷியா முஸ்லிம் சைதா ஜெய்னப் ஆலயத்திற்கு அருகில் நடந்த தொடர் குண்டு வெடிப்புகளுக்கு இந்த குழு பொறுப்பேற்றது. இதில் எழுபதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மத்திய கிழக்கு பதற்றத்தை தணிக்க இலங்கை வேண்டுகோள். இலங்கை பங்களாதேஷ் இரண்டாவது டெஸ்ட் இலவச அனுமதி. போதைப்பொருள் பறிமுதல் தொடர்பான அறிவிப்பு. யாழில் கிணற்றில் பெண்ணின் சடலம், தவிக்கும் பிள்ளைகள். யாழ்ப்பாணத்தில் மினி சூறாவளி, தூக்கி எறியப்பட்ட கதிரைகள். சிரிய தேவாலயத்தில் தற்கொலை தாக்குதல், இருபத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு, அறுபத்தி மூன்று பேர் காயம்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.